ஹிக்கடுவ கடற்கரையில் நீராடச் சென்ற மூன்று பேர் அலையில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் காப்பாற்றப்பட்டுள்ளதாக ஹிக்கடுவ போலீசார் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட இந்த பிரஜைகள் சுற்றுலாவுக்கு வந்த சமயம் குறித்த கடற்கரையில் நீராடி கொண்டிருந்த பொழுது அலையில் சிக்குண்டு அடித்து செல்லப்பட்டுள்ளனர். இதன்போது கடற்கரையில் காவல் கடமையில் இருந்த உயிர்காப்பு பணியில் ஈடுபட்டிருந்த கடற்கரை போலீசார் குறித்த பிரஜைகளை மீட்டுள்ளார். இவர்கள் இருபத்தி ஏழு, நாற்பத்தி இரண்டு மற்றும் எழுபத்தி ஒரு வயதுடைய ரஷ்ய பிரஜைகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மத்திய தபால் பரிவர்த்தனை அலுவலக உதவியாளர் ஒருவருக்கு பதினோராயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் இருபத்தி எட்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து வரியின்றி இறக்குமதி செய்யப்பட்ட பாதுகாப்பு கேமராக்களை விடுவிப்பதற்காக அவர் குறித்த லஞ்ச பணத்தை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அபராத தொகையாக முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் விதிக்கப்படும் எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தீர்ப்பை வழங்கிய நீதிபதி மகேன் வீரமன் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது அரசு தரப்பு முன்வைத்த குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். குறித்த நபர் பாதுகாப்பு கேமராக்களை விடுவிப்பதற்காக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி லஞ்ச பணத்தை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் இ முரளிதரன் தனது இல்லத்தில் வைத்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு செய்தி வெளியிட்டிருந்தார். அதில் maruthankeni பருத்தித்துறை வீதி தொடர்பில் வழக்கு ஒன்றினை நீதிமன்றத்தில் தொடுக்க இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், maruthankeni தொடக்கம் அம்பன் வரையான பதினாறு கிலோமீட்டர் வீதி பயணிக்க முடியாத நிலையில் சிதைவடைந்து காணப்படுவதாகவும், வீதி திருத்தும் பணிக்கு நிதி வந்த போதும் வீதி இன்னும் புனர் நிர்மாணம் செய்யப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்திருந்தார். maruthankeni பிரதேச வைத்தியசாலை பொறுப்பதிகாரி நோயாளிகளை கொண்டு செல்வதற்கு இவ்வழியே பெரும் சிரமத்தை எதிர்கொள்வதாகவும் பலதரப்பட்ட கடிதங்களை அனுப்பியும் இதுவரை எந்தவித நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் பெருந்தொகையான பணத்தை செலவிட்டு தரம் குறைந்த வீதியாக புனர்நிர்மாணம் செய்துள்ளனர். வீதி படுமோசமாக பயணிக்க முடியாமல் உள்ளது. வீதியை புனர் நிர்மாணம் செய்யாவிடின் இதற்கு எதிராக பொதுநல வழக்கு ஒன்றை மேற்கொள்ள உள்ளோம். இந்த வழக்கில் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் பிரதேச சபையினருக்கு எதிராக தாக்கல் செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.